வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது லக்ன புள்ளியின் முக்கியத்துவம்தான். பொதுவாக ஒவ்வொரு லக்னத்திற்கும் லக்ன புள்ளி என்று ஒரு அமைப்பு உண்டு. லக்னத்தின் ஆரம்ப புள்ளியே அந்த லக்ன புள்ளி அமைந்த நட்சத்திரமாகும். ஒவ்வொரு ஜாதகத்திலும் அந்த லக்ன புள்ளி அமைந்த நட்சத்திரத்தின் கொண்டே அவர்கள் குணநலங்களும் வாழ்க்கை முறைகளும் அமையும். நாம் கடந்த பதிவில் சனி பகவான் நட்சத்திரம் லக்ன புள்ளியாக இருந்தால் என்ன பலன் என்று பார்த்தோம். இன்று ராகு பகவானின் நட்சத்திரம் ஆன திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய நட்சத்திரம் லக்ன புள்ளியாக இருந்தால் நமக்கு ஏற்படும் பலன்களை பார்ப்போம். பொதுவாக ராகு பகவான் என்றாலே ஒரு பிரம்மாண்டமான விருத்தியாக்கும் கிரகமாக கூறப்படுகிறது. இருக்கும் இடத்தை அவர் ஆட்கொண்டு அவர் தாமாகவே அந்த வீட்டின் பலனை செய்வதாக கூறப்படுகிறது. ராகு பகவான் என்றாலே துணிந்து பெரிய பெரிய காரியங்களை செய்வதற்கு முதன்மையாக இருக்கும் கிரகமாகும். மேலும் ராகு பகவான் நம் ஜாதகத்தின் நல்ல நிலைமையில் அமர்ந்துவிட்டால் கண்டிப்பாக பேரும் புகழையும் தேடி நாம் செல்ல வேண்டாம், நம்மை தேடி வருவதாக இருக்கும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ராகு பகவான் நட்சத்திரத்தில் லக்ன புள்ளி அமைந்தால் கண்டிப்பாக ஜாதகர் ஒரு பரந்த மனத்திற்கும் பெரிய முயற்சிக்கும் சொந்தக்காரர்களாக இருப்பார்கள். இருப்பினும் ராகு பகவான் பாவ கிரகமாக இருப்பதால் லக்னத்தோடு கண்டிப்பாக சுப கிரக தொடர்பு இருந்தால் ஜாதகருக்கு பிறந்தது முதலே நல்ல சுப பலன்களாக நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சுப கிரகங்கள் தொடர்பு இல்லாமல் இருந்தால் பிறந்ததிலிருந்து சிறு சிறு பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். வாழ்க்கையில் பிற்பாதியிலே இவர்களுக்கு உயர்நிலை அடையும் வாய்ப்பு உண்டு. லக்னத்தோடோ அல்லது லக்னாதிபதியோடோ சுபகிரகங்கள் தொடர்பு பெற்றால் லக்ன புள்ளி ராகு நட்சத்திரத்தில் இருந்தால் இவர்கள் பிறந்த முதலே அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பெற்றவர்களாக இருப்பார்கள். மேலும் இவர்கள் வளர வளர குடும்பத்தில் தொழில் விருத்தியாகுவதோடு குடும்பத்தாரின் நலன்களும் உயர்வதாக கூறப்படுகிறது. இவர்களால் பெற்றோர்களுக்கும் ஆதாயம் ஏற்படுவதாக கூறப்படுகிறது. பொதுவாக ராகு பகவான் நட்சத்திர புள்ளியாக கொண்டவர்கள் வேற்று மதத்தோடு இணக்கமாக இருந்து அவர்களை தொழிலில் விருத்தி செய்வதில் முதன்மையாக இருப்பார்கள். இவர்கள் சொந்த இடத்தை விட்டு வெளி மாநிலக்கோ வெளிநாட்டிற்கோ சென்று தொழில் செய்தால் மிக ஏற்றத்தை காண்பார்கள். இவர்களுக்கு ஜாதகத்தில் ராகு பகவான் குரு பகவான் வீட்டிலோ சுக்கிர பகவான் வீட்டிலோ இருந்தால் இவர்கள் பிறந்ததிலிருந்தே அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க பிறந்தவர்களாக இருப்பார்கள். கல்வியிலும் நல்ல உயர்கல்வி கற்று தொழிலிலும் சிறப்பாக விளங்குவதோடு குடும்பத்திலும் நல்ல ஒரு சுபிட்சம் இருப்பதாக இருக்கும். மேலும் ராகு பகவான் லக்ன புள்ளியாக கொண்டவர்கள் இவர்களோடு புதன் எந்த விதத்தாவது சம்பந்தப்பட்டால் மிகவும் நுண்ணறிவு மிக்க ஆராய்ச்சியாளர்களாக இருப்பதோடு இவர்கள் விண்ண இவர்களுக்கு சிறந்த விஞ்ஞானிகளுக்கு உண்டான அறிவு இயற்கையிலே இருப்பதாக கூறப்படுகிறது. ராகு பகவான் லக்ன புள்ளியாக பெற்றவர்கள் சுபகிரகங்கள் தொடர்பு பெற்றால் கண்டிப்பாக யோகவானாக இருப்பார்கள். நாம் அடுத்த பதிவில் கேது பகவான் நட்சத்திரத்தில் லக்ன புள்ளி அமைந்தால் என்ன பலன் என்பதை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.